சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மணி எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாங்க. மாயாவுக்கு வந்து லவ் பண்ணுற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிச்சு. பத்மாவுக்கு, பார்வதிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அப்படியே ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல. பத்மா வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களா இல்லையான்னு தெரில. ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. எல்லாரும் ரொம்ப சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வந்துட்டாருன்னா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இந்த கல்யாணம் வந்து சூப்பராக நடக்க போகுது, என் பொண்ணை கல்யாண வேலையெல்லாம் இவ்வளோ சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, அப்போ தானே உங்கள்கிட்டேருந்து எல்லாத்தையும் வாங்கணும்னு சாருமதி வந்து அம்மா வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. என்னது அம்மா இப்படி உளறுறாங்க, அவங்கள்ட்டேருந்து வந்து பணம் காசுலாம் வாங்கணுங்கிற விஷயத்த வந்து டைரெக்டாகவே அம்மா வந்து உளறிட்டாங்களேங்கிற மாதிரி யோசிக்கும் போது, இல்லைங்க உங்கள்கிட்டேருந்து என்ன வாங்கணும்னு சொன்னாங்கன்னா அடுத்தது கடைக்கெல்லாம் போய் சீரெல்லாம் வாங்கணும்ல, அதை பற்றி தான் என் மனைவி வந்து சொல்லிகிட்டு இருக்கா. ஆமாங்க, கடன்லாம் வாங்கி ரொம்ப கிராண்டாக வந்து செய்ய போகிறோங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அவங்க ஒய்ஃபு. என்னது கடனா? இல்லைங்க, கடன்னு விழுந்துச்சா? இல்லைங்க, கடைக்கு போய் வந்து லாரி நிறையா வந்து சீரை வந்து குமிக்க வேணாமா, கட்டில் பீரோன்னு ஏகப்பட்ட ஜாமான்லாம் என் பொண்ணுக்காக வந்து நான் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயாவோட அப்பா மகாலிங்கம். அப்படியாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்ச முகமா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, என்னது எல்லாரும் வந்து அமைதியாக இருக்கீங்க, ஆனால் சம்மந்தி மட்டும் பேசிக்கிட்டே இருப்பார் எப்போதும் கலகலன்னு, ஆனால் இன்னைக்கு வாயே திறக்க மாட்டேங்கிறாரு, எதுவும் பிரச்சனையாங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். ஆமாம் மாமா, எப்போது நீங்கள் தானே வாயை திறந்து பேசிட்டு கலகலப்பாக இருப்பீங்க, ஆனால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்களே, சரி பேசிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப சம்மந்தி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு குறை வச்சுட்டேன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சிடுறேன் அப்படின்னு நம்ம மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடணும், ரொம்ப நாளாக என் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அதை சொல்லான் இருக்கேன், தாராளமாக சொல்லுங்கள், உங்களுக்கு செய்யாட்டா நான் வேறு யாருக்கு செய்வேங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஐயோ பத்து பவுனு கொடு பதினஞ்சு பவுனு கொடுன்ட்டானா, இவன் கழுத்தில் வேற பவுன் வேற போடுற மாதிரி இருக்குமே, என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பான்னு பார்த்து சீனுவும் மாயாவும் அப்படின்னு சொல்லும்போது விக்கல் வந்துடுது அந்த இடத்துல. என்னங்க சீனுன்னு சொன்னீங்க, அடுத்த வார்த்தை என்ன சொன்னீங்க? உடனே வந்து தண்ணி எடுத்துருவான்னு சொல்லி சீனுவோட அம்மா வந்து பேசுகிறாங்க. நம்ம பத்மா உடனே வந்து வீட்டு வேலைக்கார அம்மா வந்து தண்ணி வந்து குடுக்குன்னு எடுத்துகிட்டு வராங்க. என்ன பாட்டில்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தார்ல நம்ம மகாலிங்கம், அந்த பாட்டிலு. ஏங்க இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் குடிக்கவே கூடாது, இது உங்களுக்கு செட் ஆகாது, எனக்கு எல்லா ஊர் தண்ணியும் வந்து செட் ஆகுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும்போது, கொடுங்க சம்மந்தி, நான் இந்த தண்ணியை உங்களுக்கு குடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன இருக்குது இந்த தண்ணி அப்படின்னு சொன்னோன்னே மணி வந்து இழுத்த இழுப்பில் வந்து நம்ம மகாலிங்கத்தால் சமாளிக்க முடியல. அந்த இடத்துல சேர்ல வந்து திருப்பியும் பொத்துன்னு வந்து விழுந்துட்டாங்க. சம்மந்தி சொன்னதை கேளுங்க, இது முதல்ல தண்ணியே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுது நம்ம பத்மாக்கு. என்னது தண்ணியே இல்லைண்ணா, அப்போனா இது என்னதுங்கிற மாதிரி கேட்டோன்னே இது வந்து சோடா. அவ்வளோதானே, ஆல்ரெடி வந்து சோடா குடிக்கணும் தான் காலையிலன்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுவும் ஜெல்லிப்பாக இருக்குல்ல, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல குடிச்சு பார்க்குறாங்க. அடப்பாவி இதைத்தான் சொன்னியாடா அப்படின்னு சொல்லும்போது மடக்கு மடக்குன்னு ஒரே பாட்டில் வந்து ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிடுறாரு அந்த இடத்துல. நம்மளோட பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்கே, ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம இப்படி சாப்பிட்டுட்டான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சீனுவும் நம்ம மாயாவும் வந்துடுறாங்க. என்னது ஜோடியா இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, இதெல்லாம் சரியே இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது சேர் எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து உட்காருங்க, அதான் நான் இருக்கேன்ல, ரெண்டு பேரும் உட்காருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இது நம்ம வீடு. என்ன சம்பந்தி சொல்கிறது? ஆமாம் ஆமாம் இது உங்கள் வீடு தான் அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தண்ணி வேணுங்கிற மாதிரி சீனு வந்து கேட்டோன்னே, எந்த வீட்டு தண்ணி வேணாலும் குடிக்கலாம்ப்பா, ஆனால் இவங்க கொடுக்குற ஸ்பெஷலான தண்ணியை மட்டும் குடிச்சிடாத, அதுவும் உடம்புக்கெல்லாம் செட் ஆகாது, எனக்கும் சம்பந்திக்கு மட்டும்தான் செட் ஆகும். என்ன சம்பந்தி நான் சொல்கிறது கரெக்டாங்கிற மாதிரி பேசும்போது இன்றைக்கி நான் ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும்னு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். இத்தனை நாளாக நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லாமல் விட மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மணிவண்ணன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சாருமதி வந்து இதுதான் என் கல்யாணத்துக்காக வாங்கின பட்டு புடவை, அதே மாதிரி நகையும் காட்டினீங்கன்னா நல்லா தானே இருக்கும், ஆமாம் நகையெல்லாம் இப்போ தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சீனு மட்டும் ஏஞ்சி வாசலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம பத்மா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம சீனுவை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நீ மாட்டுக்கு மாயாவை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது கல்யாண வேலைக்காக தானே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கும்போதே சமாளிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சீனோ, விடுங்க அத்தை, கல்யாண வேலை தானே, இதனால என்ன இருக்குது, பத்திரிக்கையை வந்து எடுத்துகிட்டு வரப்ப இவளை அப்படியே வந்து நடு ரோட்டில் இறக்கி விட்டுட்டு போக சொல்கிறியாமா, தனம் தான் ஃபோன் அடித்து சொன்னான், அதனால தான் நான் வந்து மாயா வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் தப்பாலாம் எதுவும் சொல்லியே, நான் எந்த பொண்ணையும் வந்து நடு ரோட்டில் கை விட்டுட்டுலாம் போக மாட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு பத்மா வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ இப்படியெல்லாம் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லி சீனுவை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அம்மா நீ தாம்மா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நான் ரகுராம்கிட்டையும் ஜானகிட்டையும் பெர்மிஷன் வாங்கி தான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் ரகுராம் வந்து வர முடியாதுன்னு சொன்னனால தான் நான் மாயாவை பைக்கில் கூட்டிகிட்டு போனேன் தெரியுமா உனக்கு. முதல்ல அண்ணன் ஆயிரம் சொல்லுவார்ரா, ஆனால் இந்த வீட்டுக்கு நீ கல்யாண மாப்பிள்ளையே வரப்போறடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ வந்து இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுலாம் ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்லும்போது மணியை வந்து வாசலுக்கு நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இருங்க பத்மா அப்படி என்ன சொல்கிறான்னு தெரில, பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து கண்ணா பின்னான்னு திட்டினோன்னே, டேய் நீ பார்த்துக்கடா, நான் வந்து பத்மாவுக்கு எல்லாம் சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு பத்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ வச்சதான் சட்டம், நீ வச்சதான் முடிவுன்னு நினைக்கிறியா? உன் பையனுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை, அது முதல்ல உனக்கு தெரியுமா? நீங்கள் சும்மா சொல்லாதீங்க, உன் பையனை பற்றி என்ன தெரியும் உனக்கு தான் ஒன்றும் தெரியாது. உன் பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அதுவும் தீவிரமாக லவ் பண்ணுறான், முதல்ல அதெல்லாம் தெரியுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மணிவண்ணன் இதை கேட்டோன்னா அதிர்ச்சியாயிடுறாங்க. யாரை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன் நீ எல்லாம் தாங்க மாட்டேன்னு சொல்லி மணிவண்ணன் வந்து ஒவ்வொரு ட்விஸ்ட்டாக வந்து பிரேக் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகலான் இருக்கிறப்ப நம்ம மாயாவும் வெளியில் வந்துடுறாங்க. மாயா வந்து சாவியை வந்து எடுத்துடுறாங்க போல இருக்கு. நம்ம சீனுவோட வண்டி சாவி அவங்க வந்து நிப்பாட்டுறாங்க. ஏய் என்னை விடு அப்படின்னு சொல்லும்போது கையை பிடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்வதியும் நம்ம சாருமதியும் பார்க்குறாங்க. என் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்களா யார் கையை பிடிச்சிட்டு இருக்காருன்னு, உன் கையை நான் ஆயுசுக்கும் பிடிக்கணும்னு தான் நினச்சேன், நீ தான் வந்து ஒத்து வர மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லும்போது பார்வதிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. அப்போனா சீனு வந்து மாயாவை தான் லவ் பண்ணிகிட்டு இருக்கானா, ஒன்றும் புரியலையே, அப்போனா மாயாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை சீனு தானா அன்னைக்கு மணமேடைக்கு வந்தது, அன்னைக்கு இவன் வேற பட்டு வெட்டி பட்டு சட்டையில் வந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப மணிவண்ணன் வந்து சொல்கிறாங்க, உன் பிள்ளை யார் தெரியுமா லவ் பண்ணுறான், மாயாவை தான் லவ் பண்ணுறான், சும்மானு இருங்க, மாயாலாம் என் வீட்டுக்கு மருமகளாலாம் வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் ரெகுலராக அவங்க தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், எனக்கு கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, உன் பையனோட வாழ்க்கையை நீயே வந்து பாழாக்கிடாது அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பத்தில் அந்த டைரியை தூக்கி நெருப்பில் போட்டதுன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. என்னாலலாம் ஒத்துக்க முடியாதுங்க, மாயா வந்து எனக்கெல்லாம் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, நம்ம குடும்பத்துக்கு அவள் என்ன தான் பாவம் பண்ணா, உன் பையனையே வந்து விட்டு கொடுக்கணும், அதுவும் நம்ம குடும்பத்துக்காக வந்து விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ண, அவள் எங்கே இருக்கா, உன் குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்த மாயாவை வேணான்னு சொல்லி நீ எங்கே இருக்க, மாயா வேணான்னு சொல்றியா, அதுக்கெல்லாம் நமக்குலாம் தகுதி இருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து மணிவண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே என்னால் சத்தியமாக நம்ப முடியாதுன்னு மணிவண்ணன் வந்து கண்ணா அப்படின்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பத்மா, ஏன் நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாதுன்னு, அப்படியா இதான் நான் உனக்கு சாட்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொருத்தர் வந்து மனசுலையும் வந்து இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல. இனிமேட் நான் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாவி எடுத்துகிட்டு சீனு மாட்டு குடுக்குன்னு போயிட்டாங்க. நம்ம சாருமதி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பார்வதியும் என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க, உண்மையிலேயே வந்து மாயாவையும் சீனுவையும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் கிஷோர் வந்து இருந்தாரா, அப்புறம் அந்த பஞ்சாயத்தில் நடந்த விஷயம்லாம் கண்டிப்பாக உண்மை தான், இது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உன் பையன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பான் நைட்டெல்லாம் தெரியுமா மாயாவை நினச்சி, ஆனால் என்ன பண்ணுறது, நீ தான் வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் பேசிகிட்டு இருந்தாங்க மாயா கிட்ட. நான் வந்து நிம்மதியாக உன் கூட தான் வந்து சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லி கனவு கோட்டையெல்லாம் கட்டி வச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது என்ன நீ வேணான்ட்ட, தினம் தினம் இந்த கல்யாணத்துலேருந்து வெளியில் வந்தால் தான் எனக்கு சந்தோஷம், இந்த கல்யாணம் எனக்கு இப்போ நின்னா கூட பரவாயில்லங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்வதியும் சாருமதியும் கேட்டுட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.